கர்த்தருடைய ஆவினால் நிரப்பப்பட்டவர்களாய், கர்த்தரோடு பேசுகிறவர்களாய், தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்களாய் மாற்றப்பட்ட பிற்பாடு நாம் கடந்து போகும் பொழுது நடைபெறுகிற சம்பவத்தை தான் இப்ப வாசிக்க போறோம். வாசி.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
மகா திரளாய் கிடந்த நம்ம குடும்பத்தில் இருக்கிற மக்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்ம குடும்பமே போதும், போதுமா போதுதான்? அவ்வளவு குடும்பம் இருக்குது. நான் ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். அப்போ ஒரு அருமையான சகோதரி சொன்னாங்க, ஐயா இவங்க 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 இவங்க. அப்ப நான் சொன்னேன், ஒரு கல்யாண வீட்டுக்கு வேற யாரும் தேவையில்லை, நம்ம குடும்பமே போதும், அவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அந்த உறவினர்கள் மத்தியிலே நம்மை கர்த்தர் பயன்படுத்துவார் என்றார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த உலர்ந்த எலும்புகளின் மத்தியிலே நம்மை கர்த்தர் நிரப்பி கொண்டு போய் சுத்தி நடக்க பண்ணுவார் என்றார். ஹல்லேலூயா. இதை ஒவ்வொருவரும் கற்பனை பண்ணி பார்த்துடுங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த வேளை வந்திருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்களை ஒவ்வொருவரையும் பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எங்களையும் பயன்படுத்த போகிறார், உங்களையும் பயன்படுத்த போகிறார். இந்த வார்த்தையை தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக் கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை உங்களையும் பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா.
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 உலர்ந்த எலும்புகள் உயிரடைய போகிறது. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வெட்ட வெளியிலே மகா திரளாய் கிடக்கிறது அந்த உலர்ந்த எலும்புகள். வாசிங்க.
அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார்.
நம்ம என்ன சொல்லுவோம்? என்ன ஆண்டவர், எத்தனை நாள் இந்த எலும்பை சுத்தி சுத்தி நான் வந்துட்டு இருக்கிறேன், எத்தனை குடும்ப ஃபங்க்ஷன்களுக்கு இந்த கூட்டத்தோட நானும் வந்து போயிட்டு இருக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லை. இப்போ வந்திருக்கிற எசேக்கியேல் வேறு விதமாய் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை கர்த்தர் நிரப்பி கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒவ்வொருவரையும் கர்த்தர் இப்படி மாற்ற போகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய கரநமில் அமர்ந்து நம்மை நிரப்பி ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போக போகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்முடைய குடும்பத்தில் அடுத்து நீ நடைபெற போற அந்த ஃபங்க்ஷன் நேரத்துல நீங்க எப்படி இருப்பீங்க? உங்களால சும்மா இருக்க முடியாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க என்ன செய்வீங்க? இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவரை தேடுங்க, அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ளுங்க. அந்த மைக்கை கொஞ்சம் தாங்க, நான் 2 நிமிஷம் பேசட்டும், என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லட்டும். சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? ஆனா இப்ப எப்படி இருக்கீங்க? அனக்கம் இல்லாம நம்ம யாருன்னே மக்களுக்கு தெரியக்கூடாம அப்படியே ஒரு வாரத்துல டீசெண்டா இருந்துட்டு ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு ஓகே அப்படின்ட்டு வந்துருந்தோம். இனி நம்மை நாம் வெளிப்படுத்தக்கூடிய வேலை வரப்போகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தொடர்ந்து கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார் என்றால் அந்த உலர்ந்த எலும்புகளாம் உயிரடைய போகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என்னையும் கர்த்தர் பயன்படுத்த வேண்டும், நம்மையும் பயன்படுத்த வேண்டும். நம்ம எல்லாரும் பயன்படுத்தப்படும் பொழுது கூட்டங்கள் திரளாய் வரப்போகிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாரும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
தடுக்கிற அவர்களும் வரப்போகிறாங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்களும் ஓசன்னா பவனியில வரப்போறாங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யார் ஆர்ப்பரிக்க கூடாது, சத்தம் போடக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களும் வந்து சத்தம் போட போறாங்க. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் ஒருவரே தேவன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.